திருநெல்வேலி வழியாக செல்லும் ரயில்கள் ரத்து, பகுதி ரத்து, மாற்று வழி இது போன்ற பல்வேறு அறிவிப்புகள் கடந்த வாரம் தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது அவை அனைத்தும் திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல திருநெல்வேலி வழியாக அனைத்து ரயில்களும் இயங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரை முழு வழித்தடத்தையும் இரட்டை ரயில் பாதையாக மாற்றும் திட்டமானது நடைபெற்று வருகிறது. அதில் பகுதி வாரியாக ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளிலும் நடந்து வரும் திட்டங்களில் ஒரு குறிப்பிடப்பட்ட பகுதி தான் மேலப்பாளையம் திருநெல்வேலி. அதாவது திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லும் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரயில் நிலையங்களுக்கு இடையில இரட்டை ரயில் பாதை அமைக்கும் பணிகளானது நடைபெற்று வந்தது. அந்த இரண்டாவது ரயில் பாதையை ஏற்கனவே இருக்கும் ரயில் தண்டவாளங்களுடன் இணைப்பதற்கான இன்டர்லாக்கிங் பணிகளுக்காக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றம் செய்து அதற்கான அறிவிப்புகளை தெற்கு ரயில்வேயானது வெளியிட்டிருந்தது. ஆனால் தற்போது மீண்டும் ஒரு அறிவிப்பு தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி வழியாக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முதல் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை ரயில்கள் அனைத்தும் பழையபடி, அதாவது வழக்கம் போல இயங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறாங்க. இது பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை மட்டுமே. பிப்ரவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த மூன்று தேதிகள் குறித்தான அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. அது தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டால் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து நான் ஷேர் பண்றேன். இந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை திருச்செந்தூர், தூத்துக்குடி போன்ற பகுதிகளுக்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த ரயில்கள், அதே போலவே கேரளா வழியாக மாற்று வழியில் இயங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த ரயில்கள், இவை அனைத்துமே வழக்கம் போல இயங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போலவே மணியாச்சி, கோவில்பட்டி, விருதுநகர் போன்ற பகுதிகளுடன் பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்ட ரயில்களும் வழக்கம் போல இயங்க உள்ளது. திருச்சி திருவனந்தபுரம் இன்டர்சிட்டி, திருச்செந்தூர் ரயில்கள், அதே போலவே நாகர்கோவில் பெங்களூர், ஈரோடு செங்கோட்டை, தாம்பரம் செங்கோட்டை, திருநெல்வேலி ஸ்ரீமாதா வைஷ்ணோதேவி கத்ரா, நாகர்கோவில் கோயம்புத்தூர், அதே போலவே நாகர்கோவில் சிறப்பு ரயில்கள் என அனைத்து ரயில்களுமே வழக்கம் போல பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை அதோடைய ஷெட்யூல் படியே இயங்கும் என தெரிவித்திருக்கிறாங்க. எனவே திருநெல்வேலி வழியாக செல்லும் பயணிகள் இவை அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்களுடைய பயணத்தை திட்டமிடுங்கள். அனைத்து ரயில்களுமே வழக்கம் போல இயங்கும் பகல் நேர ரயில்கள். இதில் எந்த விதமான மாற்றமும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரை கிடையாது. பிப்ரவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று இந்த மூன்று தேதிகள் குறித்தான தகவல்கள் பின்வரும் நாட்களில் தெரிவிக்கப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இன்டர்லாக்கிங் பணிகள் மற்றொரு தேதியில கண்டிப்பாக நடைபெறும். அது தொடர்பான அறிவிப்புகளை அப்போது தெற்கு ரயில்வேயானது வெளியிடுவாங்க. தற்போதைக்கு இந்த இன்டர்லாக்கிங் பணிகளானது நடைபெறவில்லை. இவை அனைத்தும் திரும்ப பெறுவதாக தெற்கு ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. இதே போலவே the most weighted Punalur Sengottai மலைப்பாதையில மின்மயமாக்கும் பணிகளானது இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கிறது. கூடிய விரைவில் பிசிஇஇ இன்ஸ்பெக்ஷன் ஆனது இந்த வழித்தடத்தில் நடைபெற இருக்கிறது. அனைத்து வழித்தடங்களிலும் இந்த வயரிங் பணிகளானது முடிவு பெற்றிருக்கிறது. ஃபேமஸான பிரிட்ஜான பதிமூணு கண்ணரா பாலத்திலும் தற்போது மின்மயமாக்கல் பணிகளானது நிறைவடைந்திருக்கிறது. கூடிய விரைவில் இந்த வழித்தடத்தில் மின்சார ரயில்களானது இயங்க உள்ளது.
அதற்கான அறிவிப்புகளை கூடிய விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். முதற்கட்டமாக இதன் சோதனைகளானது படிப்படியாக நடைபெறும். தற்போது நிறைவு கட்ட பணிகளானது இந்த வழித்தடத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.